நாளைய தினம் திருச்சிராப்பள்ளி விழுப்புரம் இடையே செல்லும் பகல் நேர ரயில் சேவைகளில் தெற்கு ரயில்வேயானது மாற்றங்களை செய்திருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to our channel SIBI KUMAR VLOGS. Channel யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சியிலிருந்து விழுப்புரம் இடையே உள்ள ரயில் பாதையில் ஈச்சங்காடு மாத்தூர் ரயில் நிலையங்களுக்கு இடையே பராமரிப்பு பணிகள் நாளை தினம் நடைபெற இருப்பதால் பிப்ரவரி 21 நாளைய தினம் பகல் நேர ரயில் சேவைகளில் தெற்கு ரயில்வேயானது மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அதன்படி 20665 20666 என்று அழைக்கப்படும் திருநெல்வேலி சென்னை எழும்பூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இரண்டு மார்க்கத்திலும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே போலவே 06891 06889 என்ற விருதாச்சலம் திருச்சி மற்றும் திருப்பாதிரி புலியூர் திருச்சி ஆகிய டெமு ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. 16867 16868 என்று அழைக்கப்படும் திண்டுக்கல் விழுப்புரம் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலானதும் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த 6 ரயில்களும் முழுவதும் நாளைய தினம் பிப்ரவரி 21 அன்று ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வேயானது அறிவித்திருக்கிறது. இது தவிர வழிமாற்றி சில ரயில்களையும் இயக்க உள்ளது. ட்ரெயின் நம்பர் 12605 என்று அழைக்கப்படும் காரைக்குடி சென்னை எழும்பூர் பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து விழுப்புரம் வரை வழிமாற்றி இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. அதன்படி திருச்சிராப்பள்ளியிலிருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, கடலூர் போர்ட் ஆகிய ரயில் நிலையங்கள் நின்று இந்த ரயிலானது விழுப்புரம் வழியாக சென்னை எழும்பூருக்கு செல்லும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போலவே 12636 என்று அழைக்கப்படும் மதுரை சென்னை எழும்பூர் வைகை எக்ஸ்பிரஸ் ரயிலானதும் திருச்சியிலிருந்து விழுப்புரம் வரை வழிமாற்றி இயக்கப்படுகிறது. திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் போர்ட் ஆகிய ரயில் நிலையங்கள் நின்று இந்த ரயிலானது விழுப்புரம் வழியாக சென்னை எழும்பூருக்கு செல்ல உள்ளது. கும்பகோணம் ரயில் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் பல்லவன் மட்டும்தான் நிற்கும், வைகையானது நிற்காது. அதே போலவே 07192 என்று அழைக்கப்படும் மதுரை காச்சிகுடா ஸ்பெஷல் ரயிலானதும் திருச்சியிலிருந்து விழுப்புரம் வரை வழிமாற்றி இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. திருச்சிராப்பள்ளியிலிருந்து தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் போர்ட் ஆகிய ரயில் நிலையங்கள் என்று விழுப்புரம் வழியாக திருவண்ணாமலை அந்த ரூட் வழியாக அந்த ட்ரெயினானது காச்சிகுடா போகும். இதே போலவே 16127 என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானதும் விழுப்புரத்திலிருந்து கடலூர் போர்ட், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் ஆகிய ரயில் நிலையங்கள் நின்று திருச்சிராப்பள்ளிக்கு வரும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போலவே ட்ரெயின் நம்பர் 16128 குருவாயூர் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இன்றைய தினம் குருவாயூரிலிருந்து புறப்படும் ரயில் நாளைய தினம் திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேரும். திருச்சிராப்பள்ளியிலிருந்து விழுப்புரம் வரை இந்த ரயிலானது வழிமாற்றி இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் போர்ட் ஆகிய ரயில் நிலையங்களில் கூடுதலாக நின்று செல்ல உள்ளது. சென்னையிலிருந்து குருவாயூருக்கு வரும் ரயிலானது கும்பகோணத்தில் நிற்கும். ஆனால் குருவாயூரிலிருந்து சென்னை எழும்பூருக்கு செல்லும் ரயில் கும்பகோணத்தில் நிற்காது அப்படிங்கிறதையும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் திருச்சியிலிருந்து விழுப்புரத்திற்கு இடைப்பட்டுள்ள ஸ்ரீரங்கம், லால்குடி, பெண்ணாடம், விருதாச்சலம், உளுந்தூர்பேட்டை போன்ற ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் விரைவு ரயில்களுக்கான நிறுத்தமானது நாளைய தினம் ஒரு நாள் மட்டும் நீக்கப்படுகிறது.
இதே போலவே சென்னை எழும்பூரிலிருந்து மதுரை வரை வரும் 22671 தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ரயிலானதும் விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறை, தஞ்சாவூர் வழியாக திருச்சிராப்பள்ளிக்கு வந்து மதுரை செல்லும் சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த பயண நேரத்தில் 120 நிமிடங்கள் அதிகப்படுத்துவதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. நாளை தினம் ஒரு நாள் பிப்ரவரி 21 அன்று. அதே போலவே 12635 என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் மதுரை வைகை எக்ஸ்பிரஸ் ரயிலானது விழுப்புரத்திலிருந்து ஈச்சங்காடு ரயில் நிலையங்களுக்கு இடையே 60 நிமிடங்கள் தாமதமாக இயக்கப்படும் என தெற்கு ரயில்வேயானது அறிவித்திருக்கிறது. இந்த மாற்றங்கள் அனைத்தும் நாளைய தினம் பிப்ரவரி 21 அன்று நடைபெறுவதாக அறிவித்திருக்கிறாங்க. முன்பதிவு செய்த பயணிகளுக்கு இதற்கான குறுஞ்செய்தியானது அனுப்பப்படும். இந்த குறிப்பிடப்பட்ட ரயில் நிலையங்கள் தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, கடலூர் துறைமுகம் ஆகிய ரயில் நிலையங்களிலிருந்து சென்னைக்கும் இதர பகுதிகளுக்கும் செல்லும் பயணிகள் முன்பதிவில்லாத டிக்கெட் எடுத்து பயணிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவித்திருக்கிறாங்க. இந்த குறிப்பிடப்பட்ட ரயில் நிலையங்களில் ஓப்பன் டைமிங்ஸில் எந்த நேரத்தில் வேணாலும் நின்று செல்லலாம். எனவே தேவைப்படும் பயணிகள் இந்த ரயில் நிலையங்களில் இந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ரயில் சேவைகள் மட்டுமே மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது தவிர சென்னையிலிருந்து காரைக்குடிக்கு வரும் பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது வழக்கம் போல இயக்கப்படும். மதுரையிலிருந்து சென்னை எழும்பூருக்கு செல்லும் தேஜஸ் ரயிலானது வழக்கம் போல இயங்க உள்ளது. இந்த குறிப்பிடப்பட்ட நேரங்களில் மட்டும்தான் இந்த மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.